Today Modi stands fully exposed. இதுதான் உண்மையான மோடி. இந்த முகத்தை தான் வந்து குஜராத் கலவரத்தும் போது பார்த்தோம். இந்த முகத்தை தான் அந்த பிபிசி டாக்குமெண்ட்ரியில அந்த 2 நிமிஷம் இன்டர்வியூல நாம பார்த்தோம். இதுதான் மோடியோடைய உண்மையான குரூரமாக மோசமான கேவலமான முகம். நான் இப்படித்தான், நான் ஆட்சிக்கு வந்தா இங்க எல்லாரும் செகண்ட் கிரேட் சிட்டிசன்ஸ், சிறுபான்மையினர் செகண்ட் கிரேட் சிட்டிசன்ஸா இருப்பாங்க அப்படிங்கறத வெளிப்படையா அனௌன்ஸ் பண்றாரு. இது என்ன மாதிரியான ஒரு வெறுப்பு பேச்சு? அதுவும் பொய், அப்பட்டமான பொய். எலெக்ஷன் கமிஷன் இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. மதத்தை பயன்படுத்தி இங்க ஒரு பிளவை ஏற்படுத்தி மீண்டும் ஏதாவது வன்முறை வெடிக்காதா அப்படிங்கிற ஒரு நப்பாசை தானே இவங்களுக்கு. ஏதாவது ஒரு வன்முறை வெடிச்சா அதை வச்சு ஆதாயம் தேடலாம், அதை வச்சு ஓட்டு பிச்சை எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தானே இப்படி எல்லாம் பேசுறாங்க. இன்னைக்கு எலெக்ஷன்ல ஓட்டுக்காக இவ்வளவு தூரம் தரை குறைவா பேசக்கூடிய ஒரு பிரதமர் மீண்டும் ஒரு முறை வந்து ஆட்சி கட்டில் அமர்ந்தால் செங்கோட்டையில இருந்து இதை பேச மாட்டாருன்னு என்னங்க நிச்சயம்? வெளியில வந்து தான் ரொம்ப அப்படியே விஸ்வகுரு, 56 இன்ச்சு, நான் பெரிய ஒரு சர்வாதிகாரி அப்படின்னு காண்பித்துக் கொள்ளும் ஒவ்வொரு நபருமே உள்ள பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கோழையா தான் இருப்பாங்க. அவர் வந்து ஒரு உலகமாக கோழைங்க. இதை நான் வந்து எந்த மேடையில வேணாலும் சொல்லுவேன் நான். இவங்களுக்கு அந்த தோல்வியை ஏத்துக்கிற மனப்பான்மையே கிடையாதுங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த தோல்வி வந்து அவ்வளவு மோசமான தோல்வியாக இருக்கும். தெலங்கானால ராமநவமி ஊர்வலம் போகுதுன்னு மாஸ்க் எல்லாம் வெள்ளை துணி போட்டு மறைச்சிருக்கிறாங்க போலீஸ்காரங்க, ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு. அப்ப எந்த அளவுக்கு வந்து மதத்தை வச்சு இன்னைக்கு மக்களிடையே ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி இருக்காங்க அப்படிங்கறத பாருங்க. இந்த இன்செக்யூரிட்டி தாண்டி இவங்க கிட்ட ஒரு ஆணவம் இருக்குல்ல, அந்த BJP யோடைய ஆணவம் தான் அவங்களுடைய டவுன்ஃபாலுக்கான முக்கியமான காரணமா இருக்கும். இவ்வளவு கேவலமான ஒரு ஓப்பனான ஒரு ஹேட் ஸ்பீச்சை வந்து என்டார்ஸ் பண்றீங்கன்னா நீங்க எவ்வளவு கேவலமான ஒரு ஜந்துவா இருக்கணும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் அரசியல் விமர்சகர் Dr sharmila அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் தேவா.
மேடம், நம்மளே வந்து பல்வேறு தருணங்கள்ல பாஜகவினுடைய தலைவர்கள் வெறுப்பு பேச்சு பேசுறதை, குறிப்பாக இஸ்லாமியர்களை குறிவைத்து அவர்கள் பேசுகிற கருத்துக்கள் அது எந்த அளவுக்கு சமூகத்துல பாதிப்புகளை ஏற்படுத்துதுன்னு நம்ம பல தருணங்களை பேசியிருக்கோம். குறிப்பாக நுபுர் சர்மா விவகாரமே நம்ம பேசியிருந்தோம், எப்படி உலகம் முழுக்க அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துனுச்சு அப்படின்றத. உடனடியாக பாஜக வந்து அவங்களை தூக்கி வெளியே போட்டாங்க. எங்களுடைய கட்சியுடைய பைலா கான்ஸ்டியூஷன்ல இதெல்லாம் கிடையாது, வெறுப்பு பேச்சுக்கெல்லாம் இடம் கிடையாது, இஸ்லாமியர்கள் வந்து எங்களுடைய சொந்த ரத்தம் அப்படின்ற அளவுக்கு அவங்க பயங்கரமா பேசுனதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வந்து இதுக்கு மேல வந்து ஒரு லோ கிடையாது, இதற்கு மேல கீழே யாருமே இறங்கி போக முடியாதுன்ற அளவுக்கு நம் நாட்டினுடைய பிரதமர் ஒரு வெறுப்பு பேச்சை பேசியிருக்காரு. நேற்றைய தினம் ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு பொதுக்கூட்டத்துல பிரச்சார மேடையில கிட்டத்தட்ட இந்துக்களினுடைய பணத்தை புடுங்கி இஸ்லாமியர்களுக்கு, குறிப்பாக இஸ்லாமியர்கள் சொல்ற இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், ஊடுருவி வந்தவர்கள் அல்லது இங்கே இந்த இடம் அவங்களுக்கு சொந்தம் இல்லை அப்படின்றத மீன் பண்ற வகையில ரொம்ப ஒரு மோசமான ஒரு பேச்சை பேசியிருக்காரு. நேற்றிலிருந்து அதுதான் தீயா பரவிட்டு இருக்கு, எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க மேடம் முதல்ல இந்த கருத்தை?
இந்த நாட்டுடைய பிரதமர் பதவிக்கு மோடி ஒரு அவமான சின்னம் அப்படிங்கறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை அவர் நேத்து நிரூபிச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ரொம்ப கேவலத்திலும் கேவலம்னா அதுதான். ஏன்னா யோசிச்சு பாருங்க, congress manifesto ல இப்படி இருக்குன்னு ஒரு பச்சை பொய் சொல்றாருங்க. congress manifesto ல எந்த இடத்துலயாவது இந்துக்களின் சொத்தை பறிச்சு இஸ்லாமியர்களுக்கு கொடுப்போம்னு எழுதியிருக்கிறாங்களா? congress manifesto வை டீடைல்டா நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கடந்த 10 வருடங்கள்ல பணக்காரங்க பணக்காரங்க ஆயிட்டே போறாங்க, ஏழைகள் ஏழைகள் ஆயிட்டே போறாங்க. அப்ப நாட்டுடைய பெரும்பாலான சொத்து இந்த பணக்கார முதலைகள், கார்பரேட் முதலைகள் கிட்ட இருக்கு. அப்ப இதை வந்து ஏழை எளிய மக்களுக்கும் வந்து சேர்ற அளவுக்கு congress அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். இப்படிதான் தேர்தல் manifesto ல இருக்கு. அப்போ என்ன பண்றாரு, இத வந்து manmohan singh பிஎம்ஆ இருந்த போது பேசின ஒரு ஸ்பீச்சோட இவர் லிங்க் பண்றாரு. ஆனா வேடிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல இருக்கக்கூடிய எடிட்டட் ஃபுட்டேஜை மட்டும்தான் இந்த சங்கிகள் வந்து சோசியல் மீடியால பகிர்றாங்க. அந்த ஃபுல் ஸ்பீச்சை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அதற்கான விளக்கம் இவங்க அப்பவே இதை வச்சு ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ண முயற்சி பண்ணி பிஎம்ஓ ஆபீஸ்ல இருந்து manmohan singh தரப்புல இருந்து ஒரு விளக்கம் ஆல்ரெடி கொடுக்கப்பட்டது. அதோட ஃபுல் ஸ்பீச், அந்த ஃபுல் இதை வந்து அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க பிஎம்ஓ ஆபீஸோட இதுல இருந்து. அதுல என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாட்டுடைய பொருளாதாரம் வளர்கிறது, ஆனா அந்த பொருளாதாரம் எல்லா தரப்பு மக்களுக்கும் போய் சேர்றதுக்கான நடவடிக்கையை இந்த அரசாங்கம் எடுக்கணும். அதுல குறிப்பா எஸ்சி, எஸ்டி, பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், மைனாரிட்டிஸ், இப்படி எல்லாமே சொல்லிட்டு தான் கடைசியில அவர் மைனாரிட்டிஸ் அப்படிங்கிறதையே சொல்றாரு. அது மட்டும் இல்ல, they have a claim on the resources. அவங்களுக்கு நாங்க எடுத்து திரும்ப ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம்லாம் சொல்லல. இப்படிப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கிய சமூகங்களுக்கு இது போய் சேரணும், அவங்களுக்கு ரைட்ஃபுல்லி நம்ம ஃபர்ஸ்ட் கிளைம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துலதான் சொல்றாரு. அதை எவ்வளவு டெக்னிக்கலா ட்விஸ்ட் பண்றாரு பாருங்க. அண்ட் ஒரு நாட்டுடைய பிரதமருக்கு எந்த அளவுக்கு வன்மம் இருந்ததுன்னா, குஸ்பேட்டியா அப்படிங்கிறாரு. அதாவது இல்லீகலா இங்க வந்தவங்க, இல்லீகல் இமிகிரண்ட்ஸ், இவங்கெல்லாம் வந்து தேசத்துக்குள்ள எந்த விதமான ஒரு பர்மிஷன் இல்லாம ஊடுருவிகள் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி உங்களுடைய சொத்தெல்லாம் எடுத்து எவன் அதிகமா புள்ள பெற்றிருக்கானோ அவனுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள்னு மேடையில பேசுறாருங்க அவரு. இதெல்லாத்தையும் தாண்டி இன்னும் உச்சபட்ச கொடூரம் என்னன்னா, உங்களுடைய தாலி சரடு கூட மிஞ்சாது, ஹிந்து பெண்களே உங்களுடைய தாலி சரடு கூட மிஞ்சாது, உங்க தாலி அறுத்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு ஒரு நாட்டுடைய பிரதமர். இப்ப புரியுதா நான் ஏன் சொன்னேன்னு? பிரதமர் பதவிக்கே மோடி ஒரு அவமான சின்னம்னு நான் ஏன் சொன்னேன்னு புரியுதா? இது என்ன மாதிரியான ஒரு வெறுப்பு பேச்சு, அதுவும் பொய், அப்பட்டமான பொய். எலெக்ஷன் கமிஷன் இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா ராமர் படத்தை எடுத்துக்கிட்டு வெக்கமே இல்லாம ஓட்டு கேக்குறாங்க. அருண் கோவில்ல ஆரம்பிச்சு அமித்ஷா வரைக்கும் bjp அபிஷியல் Twitter ஹேண்டில்ல ராமர் படத்தை போட்டுட்டு நீங்க ஓட்டு போடுறதுக்கு முன்னால ராமர் கோவிலை யாரு கட்டினா யோசிச்சு பாருங்கன்னு சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு மதத்தை பயன்படுத்தி இங்க ஒரு பிளவை ஏற்படுத்தி மீண்டும் ஏதாவது வன்முறை வெடிக்காதா அப்படிங்கிற ஒரு நப்பாசை தானே இவங்களுக்கு. ஏதாவது ஒரு வன்முறை வெடிச்சா அதை வச்சு ஆதாயம் தேடலாம், அதை வச்சு ஓட்டு பிச்சை எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தானே இப்படி எல்லாம் பேசுறாங்க. ஒரு நாட்டுடைய பிரதமருக்கு இது அழகா? 140 கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல வந்து ஒரு பிரதமர் இப்படி பேசுறது அழகா? நிதியமைச்சருடைய கணவர் பரக்கல பிரபாகர் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொன்னாரு. மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வந்தால் மோடி இது போன்ற வெறுப்பு பேச்சுக்கள் செங்கோட்டையிலிருந்து ஒலிக்கும் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? இன்னைக்கு அது உண்மையாயிடும் போல் இருக்க. இன்னைக்கு எலெக்ஷன்ல ஓட்டுக்காக இவ்வளவு தூரம் தரை குறைவா பேசக்கூடிய ஒரு பிரதமர் மீண்டும் ஒரு முறை வந்து ஆட்சி கட்டில் அமர்ந்தால் செங்கோட்டையில இருந்து இதை பேச மாட்டாருன்னு என்னங்க நிச்சயம்? மோடியோடைய இந்த பேச்சு இன்ஃபேக்ட் ஒட்டுமொத்த ஹிந்து சமூகங்களுக்கும் இது ஒரு வார்னிங். ஏன்னா மைனாரிட்டிஸ் ரொம்ப தெளிவா இருக்காங்க, இஸ்லாமியர்களும் சரி கிறிஸ்துவர்களும் சரி, அவங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இதை பற்றி கவலைப்பட வேண்டியது யாருன்னு பாத்தீங்கன்னா பெரும்பான்மையான ஹிந்து சமூகம், எஸ்சி எஸ்டி ஓபிசி இந்த கேட்டகரியை சேர்ந்தவங்க தான். ஏன்னா இவங்களதான் இவ்வளவு நாள் இவங்க பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்துக்களே ஒன்று கூடுங்கள் ஒன்று கூடுங்கள்னு இந்த 3 கேட்டகரியை சேர்ந்தவங்களதான் கருவிகளா பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ இவங்க தான் பயப்படணும் உண்மையிலேயே. நான் கேக்குறேன், யாருடைய சொத்தை யார் எடுத்து கொடுக்கறது? உண்மையிலேயே ஹிந்துக்கள் கிட்ட சொத்து இருக்கா? வரிங்கிற பேர்ல இருக்கிற கொஞ்ச நஞ்ச சொத்தையும் உறிஞ்சு எடுத்துட்டீங்க. அவன் வீட்டுல இருக்கக்கூடிய தாலியை அடகு வச்சு இன்னைக்கு வாழ்க்கை நடத்துற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டீங்க. எந்த பெண் கழுத்துல இருக்கக்கூடிய தாலிய வந்து கழுத்துல இருக்கு இப்போ பாதியும் அடகு கடையில தானங்க இருக்கு. அந்த அளவுக்கு வேலை இல்ல, வருமானம் இல்ல, வறுமை தாண்டவமாடுது. அப்ப யார்கிட்ட இருந்து பிடுங்கி யார்கிட்ட கொடுக்க போறாங்க? நீங்க தானே சொல்றீங்க 80 கோடி இந்திய மக்களுக்கு நாங்க இலவசமா ரேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு. இலவசமா ஒருவேளை சோத்துக்கே அரசாங்கத்தை நம்பி இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய எந்த சொத்தை பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போறாங்க? நீங்க தானே சொன்னீங்க கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு கொண்டு வந்துருவோம், ஒவ்வொருத்தருக்கும் வந்து 15 லட்சம் ரூபாய் கொண்டு வந்து கொடுப்போம், கார்பரேட் வந்து ஏமாத்திட்டு போன லோன் எல்லாம் மீட்டு கொண்டு வந்துருவோம், அதெல்லாம் கொண்டு வந்து ஒவ்வொருத்தர் பேங்க்லயும் 15 லட்சம் ரூபாய் நாங்க கொடுப்போம் அப்படின்னு நீங்க தானே சொன்னீங்க. கொடுத்தீங்களா? இந்துக்களுக்கு தானே அந்த சொத்து போய் நியாயமா சேரணும். அப்ப நீங்க அதை செஞ்சீங்களா? அப்ப எவ்வளவு அபத்தமா இருக்கு பாருங்களேன். யோசிச்சு பாத்தீங்கன்னா எந்த ஒரு அடிப்படை தரமும் இல்லாத ஒரு பொய்ய வன்மத்தை தூண்டுறதுக்காக இதை வந்து ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியை அவங்க பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது it is very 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 dangerous. நாடு எதை நோக்கி போகிறது அப்படிங்கிறது மக்கள் புரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு வந்து நீங்க பாருங்களேன், ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் போல்ஸ் நடந்துச்சு இல்ல 19ஆம் தேதி. 19ஆம் தேதிக்கு முன்னால ஜஸ்ட் ஆன் the 18th என்னமோ அவர் பேசுறாரு. எங்க பேசினாருன்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்ல. ஆனா அந்த பேச்சுல வந்து முகமது ஷமியை பத்தி பேசுறாரு. பாருங்க, முகமது ஷமி வந்து எவ்வளவு பெரிய கிரிக்கெட்டரு, அவரை வந்து இந்த நாடு வந்து நம்ம வந்து பெருமைப்படுத்திருக்கோம், அங்கீகரிச்சிருக்கோம் அப்படின்லாம். அன்னைக்கு வந்து இஸ்லாமிய சமூகத்தை தூக்கி வச்சு, தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடி பேசின அதே பிரதமர் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் போல்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் பேச்சுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா டோட்டலா ஒரு பெரிய மாற்றம் ஒண்ணு தெரியுது. அப்ப ஏதோ ஒரு விதத்துல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் போல்ஸ்க்கு அப்புறம் இவங்களுக்கு ஒரு அடிவயத்துல ஏதோ ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு புளிய கரைக்குது அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது. அப்ப ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல 102 தொகுதிகள்ல வந்து தேர்தல் நடந்திருக்கு. 40 தொகுதிகள் தமிழ்நாடு பாண்டிச்சேரி மட்டுமே 40 தொகுதிகள். அந்த 40 சுத்தமா இவங்க வந்து தொடை தெரியப்படுவார்கள் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. சோ ஒரு 40% இதுலயே போயிடுச்சு. மீதி இருக்கக்கூடிய 62லயும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல சந்தேகங்கள். உத்தரப்பிரதேஷ்ல நடந்த 8 தொகுதிகள்லயுமே பாத்தீங்கன்னா ரஜபுத்திர சமூகம் வந்து இவங்களுக்கு எதிராக ஓட்டு போட போறோம், இவங்களை வந்து ஆதரவு கொடுக்க மாட்டோம், சமாஜ்வாதி பார்ட்டிக்கு தான் எங்களுடைய ஆதரவுங்கிறத தெளிவா சொல்லிட்டாங்க. மணிப்பூர்ல கலவரங்களுக்கு நடுவுல எலெக்ஷன் நடக்குது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் கோவப்படுறாங்க, நாங்க வந்து வாக்குச்சாவடிக்கு போய் எங்களை ஓட்டு போட அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, அந்த அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த அரபாய் தெங்கோலோட சேர்ந்துகிட்டு இந்த அரசாங்கம் வந்து எங்களை வஞ்சிக்குது, இது எங்களுடைய அடிப்படை உரிமை, நாங்க போய் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த 2019 தேர்தல்ல பாத்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்ல மட்டும் கிட்டத்தட்ட 25ல 19 இடங்கள் bjpக்கு போச்சு. ஆனா இன்னைக்கு நார்த் ஈஸ்ட்ல bjpக்கு எதிரான கடுமையான எதிர்ப்பு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மீசோ நேஷனல் ஃப்ரண்ட் போன்ற பார்ட்டிகள்லாம் bjpயோட கூட்டணியில நிக்க மாட்டோம், ஒரே மேடையில நிக்க மாட்டோங்கிற அளவுக்கு பேசுறாங்க. சோ அங்கேயும் இவர்களுக்கு வந்து ஒரு பெரிய அடி காத்திருக்கு அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். இவங்களுடைய hindutva லெபார்டரி இல்ல இவங்களுடைய கோட்டைன்னு சொல்லக்கூடிய குஜராத்லயே இன்னைக்கு ஓட்ட விழ ஆரம்பிச்சிருச்சு. ராஜஸ்தான்ல பிரச்சனை, குஜராத்ல ரஜபுத்திரர்கள் வந்து எதிர்க்கிறாங்கன்னா ராஜஸ்தான்ல பாத்தீங்கன்னா ஜாட் சமூகத்தினர் எதிர்க்கிறாங்க. இன்னைக்கு டெல்லி, ஜார்க்கண்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா பாஜக எதிரான ஒரு சென்டிமெண்ட் தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கறத பாக்குறோம். அப்போ இவர்களுக்கு வந்து அது ஒரு பெரிய கலக்கத்தை, அதுவும் எஸ்பெஷலி இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் போல்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு ஒற்றை உதாரணம் வந்து narendra modi போட்ட ட்வீட். ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் போல்ஸ்ல வந்து எல்லாமே சூப்பரா நடந்திருக்கு, எதிர்கட்சிகள்லாம் போய் சொல்லி உங்களை திசை திருப்ப முயற்சி பண்ணுவாங்க, ஆனா என்டிஏ கூட்டணிக்கு தான் ஆதரவு அப்படின்னு அவர் ட்வீட் போடும் போதே உண்மை நிலவரம் வந்து அதற்கு நேர் எதிரானது அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது. அப்ப இவர்களுக்கு தெளிவா இப்போ என்ன ஒரு விஷயம் இவங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா, நாம என்னதான் நம்ம பேசினாலும் ராமர் கோவில் ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தல அப்படிங்கிறது அவங்க தெரிஞ்சிருச்சு. bjpயுடைய manifesto 2047 Viksit Bharat அப்படின்லாம் பேசுனாங்க. அப்ப அவன் கேட்டான், இன்னைக்கு எனக்கு சோறு இல்லைன்னு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், 20 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு பிரியாணி போடுறேன்னு சொன்னேன்னா இது நம்புறதுக்கு நான் என்ன முட்டாளா அப்படிங்கிற அளவுக்கு இவங்களோட bjp manifesto வும் செல்ஃப் எடுக்கல அப்படிங்கிறத பாக்குறோம். அப்போ இவர்களுக்கு எப்பவுமே கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வெறுப்பு அரசியல் தான். இன்னைக்கு வந்து ஒரு புல்வாமாவோ ஒரு நேஷனலிசம் பேசுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இவங்களுக்கு இல்லை, அது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து நாட்டுல இல்லை அப்படிங்கிறத பாக்குறோம். அப்போ இந்த நேஷனலிசமையும் இந்த ஹேட்டையும் வந்து ஜெனரேட் பண்றதுக்கான ரெண்டு முக்கியமான பேச்சுக்களை வந்து modi பேசுறார். முந்தானத்தை நீங்க பாத்தீங்கன்னா கர்நாடகால பேசும் பொழுது பேசுனது, எனக்கு வந்து உள்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களும் சரி வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தலைவர்களும் சேர்ந்து எனக்கு எதிராக சதி பண்றாங்க, நான் வந்து நாட்டை வெற்றி பாதையில கொண்டு போகணும்னு நினைக்கிறேன், ஆனா இவங்க எல்லாம் சேர்ந்து சதி பண்றாங்க அப்படின்னு நாட்டுடைய ஒரு பிரதமர் பேசுறாரு. உண்மையிலேயே நீங்க யோசிச்சு பாருங்க, இவ்வளவு நாள் இவங்க என்ன ஒரு பிக்சர் கிரியேட் பண்ணியிருந்தாங்க? modi வந்து ஒரு விஸ்வகுரு, உலக தலைவர்கள் எல்லாம் modi யை வந்து அப்படியே அண்ணாந்து பாக்குறாங்க, இவர்கிட்ட வந்து ஐடியா கேக்குறாங்க, இவரால ஒரு அரை மணி நேரம் வாரையே நிறுத்த முடியுது ரஷ்யா யுக்ரைன்ல அப்படிங்கிற அளவுக்கு உலக தலைவர்கள்லயே இவர் தான் எட்டும் சிறந்த ஒரு தலைவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு இம்ப்ரெஷனை வந்து இவங்க கிரியேட் பண்ணாங்க. இவரும் நீங்க பாத்தீங்கன்னா உள்நாட்டுல இருந்ததை விட வெளிநாடுகிட்ட போனதுதான் அதிகம். அப்ப அங்கெல்லாம் போய் எல்லாரையும் அவங்க இடுப்புல மட்டும்தான் ஏறி உட்காரலங்க, எல்லாரையும் கட்டி புடிச்சு தவழ்ந்து கிவழ்ந்து எல்லாம் முடிச்சுட்டாரு இவர். இப்படி இருக்கக்கூடியவருக்கு வெளிநாட்டுல இருந்து சதி நடக்குது, உள்நாட்டு சக்திகளோட சேர்ந்து இவங்க வெளிநாட்டுக்காரர்கள் சதி பண்றாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா அப்ப நீங்க அதை வந்து தெளிவாக ஆதாரங்களோட சொல்லணுமா இல்லையா? யாரோ போற போக்குல போய் பேசிட்டு போற ஒரு மனிதர் அல்ல, நாட்டுடைய பிரதமர். அப்போ நீங்க வந்து யாரு, யாருனால ஆபத்து, யார் உங்களுக்கு எதிராக சதி செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க சொல்லணும். உள்நாட்டுல இருக்கக்கூடிய சக்திகள் சதி செய்யறாங்கன்னா உள்நாட்டுல இருக்கக்கூடிய சக்திகளை நீங்க எந்த அளவுக்கு முடக்கி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு நாம பாக்குறோமே. எதிர்கட்சியோட அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரீஸ் பண்றீங்க, எதிர்கட்சியில இருக்கக்கூடிய சிட்டிங் சிஎம் எல்லாம் தூக்கி உள்ள வைக்கிறீங்க, அந்த அளவுக்கு இடி ஐடிசிபிஐ வச்சு அச்சுறுத்துறீங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து சதி பண்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நம்பும்படியா இல்ல. அப்ப ஏன் இதை வந்து சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நேஷனலிசம் சென்டிமெண்ட்டை இவோக் பண்ணணும்.
அண்ட் அவுட் அண்ட் அவுட் இது வந்து இன்செக்யூரிட்டில இருந்து வர்றதுதான். கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகள் அவர் வந்து சிஎம் இருந்திருக்காரு, அடுத்து ஒரு 10 வருஷம் பிரைம் மினிஸ்டரா இருந்திருக்காரு. இந்த பதவி வந்து எனக்கு போயிடக்கூடாது, அதனால நான் ஆப்போசிஷனை தூக்கி உள்ள வைப்பேன், என்னென்ன லெவலுக்கு நான் இறங்கணும் என்னுடைய பதவியை தக்க வைக்க. கிட்டத்தட்ட எனக்கு இதை பார்க்கும்பொழுது ட்ரம்ப் வந்து ஒயிட் ஹவுஸ்ல இருந்து வெளியே போகும்போது நடந்த கூத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். நிறவெறியர்கள்லாம் உள்ள பூந்து அங்க நடந்த பிரச்சனை, கடைசி வரைக்கும் அவர் தோத்தேன் அப்படின்றத அவர் ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள அப்புறம் தான் போனாரு. நீங்க இப்போ நீங்க முன்வைக்கும் பொழுது நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு மனநிலையில தான் பிரதமர் இருக்காருன்னு தோணுது. உங்களுடைய பார்வை என்ன?
கண்டிப்பா, ஏன்னா சர்வாதிகாரிகளுடைய அந்த இறங்கு முகம் இருக்கு தெரியுமா, அது வந்து ரொம்ப ஒரு அவர்களுக்கே அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதனால பெரும்பாலும் வெளியில வந்து தான் ரொம்ப அப்படியே விஸ்வகுரு, 56 இன்ச்சு, நான் பெரிய ஒரு சர்வாதிகாரி அப்படின்னு காண்பித்துக் கொள்ளும் ஒவ்வொரு நபருமே உள்ள பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கோழையா தான் இருப்பாங்க. அதற்கு ஒரே உதாரணம், 10 வருஷத்துல இந்த மனுஷன் ஒரு பிரஸ் இன்டர்வியூ கூட நடத்தல, ஒரு அன்ஸ்கிரிப்டட் கொஸ்டினை கூட இவர் வந்து ஏத்துக்கல அப்படிங்கறத நாம பாக்குறோம். இத வந்து கரண் தாப்பரோட அந்த 2 நிமிஷம் இன்டர்வியூ நீங்க பாத்தீங்கன்னா அதுதான் உண்மையான மோடி. அந்த 2 மினிட்ஸ் இன்டர்வியூல நீங்க பார்க்கக்கூடிய மோடி தான் உண்மையான மோடி. அவர் வந்து ஒரு உலகமாக கோழைங்க. இதை நான் வந்து எந்த மேடையில வேணாலும் சொல்லுவேன் நான். அவங்களுக்கு தோல்வியை ஏத்துக்கிற மனப்பான்மை கிடையாது. They very bad losers. உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல ஸ்டேட்ஸ்மேனா இருந்தா வெற்றி தோல்வி ரெண்டுத்தையும் வந்து ரொம்ப பக்குவமா ஏத்துப்பாங்க. வெற்றியா இருந்தாலும் அந்த பக்குவத்தோட ஒரு சென்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டியோட ஏத்துப்பாங்க. தோல்வியும் வந்து ஒரு பக்குவத்தோட ஏத்துப்பாங்க. இவங்களுக்கு அந்த தோல்வியை ஏத்துக்கிற மனப்பான்மையே கிடையாதுங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த தோல்வி வந்து அவ்வளவு மோசமான தோல்வியாக இருக்கும். ஹிட்லரே அப்படித்தானே இருந்தாரு. ஹிட்லரே அதை வெளிப்படுத்தினார்ல. நாம வந்து எந்த அளவுக்கு வந்து ஜூஸ வந்து எந்த அளவுக்கு நம்ம துன்புறுத்தி இருக்கிறோமோ, நாம உயிரோட இருந்தா கண்டிப்பா அதை விட பன்மடங்கு துன்புறுத்தலை நாம சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னு தெரிஞ்சுதானே மனுஷன் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அப்ப எல்லாமே நீங்க அரசியல் இல்ல வரலாறுல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா எல்லா சர்வாதிகாரியும் ஒரு மிகப்பெரிய கோழையாக தான் இருந்திருக்கிறார். மோடியும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. இன்னைக்கு அவருடைய இன்செக்யூரிட்டி ரொம்ப வெட்ட வெளிச்சமா தெரியுது. 10 வருஷம் நீங்க ஆட்சியில இருந்திருக்கீங்க. நான் இந்தியாவில வெற்றி பாதையில கூட்டிட்டு போயிட்டேன், விக்சித் பாரத் ஆக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா நீங்க உங்களுடைய சாதனைகளை சொல்லிதானே ஓட்டு கேட்கணும். இன்னமும் என்ன சொல்றீங்க? இந்திரா காந்திய குறை சொல்றீங்க, நேருவை குறை சொல்றீங்க. நீங்க என்ன செஞ்சீங்கிறத சொல்லவே முடியலையே உங்களால.
Modi அண்ட் முஸ்லிம்ஸ் அப்படின்ற இந்த கான்ட்ரவர்சிக்கு அவரே முற்றுப்புள்ளி வைக்காம தொடர்ச்சியாக கொண்டு போயிட்டே இருக்கிறது எப்படி பார்க்கலாம்? ஏன்னா குஜராத் கலவரம் நடக்குது, அப்பையில இருந்து அவர் ஒரு சிறுபான்மையினருக்கு ஆபத்தான ஒரு நபர் அப்படின்ற முகம் வருது. அதுக்கப்புறம் வளர்ச்சியினுடைய நாயகனா அவர் மாறுறாரு, டெவலப்மெண்ட் அதுதான் மோடின்னு மாத்துறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கான அந்த அமெரிக்கன் விசா கூட ரொம்ப வருஷம் கொடுக்காம இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் கொடுக்கலாம் படிச்சு திரும்ப இந்த 10 ஆண்டுகள்ல அவர் டைரக்டா பண்ணனா கூட மற்றது நாட்டுல நடந்துட்டே இருந்த புது புது விதமான சம்பவங்கள் நிறைய நடக்கிறத நம்ம பார்த்தோம். hate speech எல்லாமே இந்த 10 ஆண்டுகள்ல தான் இப்படி ஒண்ணு இருக்கு அப்படின்றதே இந்தியாவுக்கு அறிமுகமாச்சு. இப்பெல்லாம் நம்ம ஒருத்தர் வந்து ஒருத்தவங்களை பேச முடியும், ஓடுற ட்ரெயின்ல வந்து ஒருத்தனை வந்து சுட முடியும் muslim அப்படின்றதுனாலேயே, முஸ்லிம்ஸோட எல்லா விஷயமுமே இங்க பிரச்சனை ஆக்கப்படும் அப்படின்றது எல்லாமே நம்ம இந்த 10 ஆண்டுகள்ல பார்த்ததுதான். ஆனா அதுல இருந்து அவர் கொஞ்சம் விலகியே தான் இருந்தார். ஸ்டார்டிங்ல இந்த குஜராத் ரயட்ஸ் நடந்தது, அதற்கப்புறம் இஸ்லாமிய வெறுப்புன்றதுல இருந்து கொஞ்சம் விலகிதான் இருந்தாரு. இன்னைக்கு திரும்ப நேரடியாக கையில எடுக்கிறாரு, திரும்ப அவரே வெளிப்படையாக பேசாட ஆப்வியஸா அவருக்கு தெரியும் இதோட ரிப்பர்கஷன்ஸ் என்னவா இருக்கும், இதை பத்தி எப்படி எல்லாரும் பேசுவாங்கன்றது அவருக்கு ஆப்வியஸா தெரியும். அப்படி இருந்தும் இதை இவர் கையில எடுக்கிறாருன்னா அது எதை கன்வே பண்ணுது? எனக்கு அதுலயே இன்னொரு கேள்வி இருக்கு. அங்க ராஜ்புட் சம்பந்தமா அதுல ஹிந்துஸை போலரைஸ் பண்றதுக்காக பேசியிருக்காரா இல்ல என்ன விஷயம் இது?
ரெண்டு விஷயங்க.
ஒண்ணு டெஸ்பரேஷன், எத்த தின்னா பித்தம் தெளியும்னு இருக்கிறாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு என்ன தெரியும்னா இது வின்னிங் ஃபார்முலா, இதை வச்சுதான் வந்து நம்மளுடைய அரசியல் வாழ்க்கைக்கு அடித்தளமே நாம போட்டிருக்கிறோம். அப்ப இந்த வின்னிங் ஃபார்முலாவை மீண்டும் நம்ம கையில எடுக்கணும் அப்படின்னு இவங்களுடைய பிரம்மாஸ்திரம் அதுதான். கடைசியில சுத்தி சுத்தி அவங்க அதுலதான் வருவாங்க. அதனால அதை இன்னைக்கு கையில எடுக்கணும், வேற வழியே இல்லை. ஏன்னா மற்ற எதுவுமே இன்னைக்கு எடுபட மாட்டேங்குது. இன்னைக்கு இவர்களுடைய விக்சித் பாரத்தும் அச்சே தின்னும் மக்களுக்கு வந்து சாயம் வெளுத்து போச்சு அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. இன்னைக்கு அடுத்த வேளை சாப்பாடுக்கு அவனுக்கு வந்து வழி இல்லைங்க. அப்படி இருக்கும் பொழுது அவன் கடவுளை நினைக்க மாட்டான். அவனுக்கு எவன் சோறு போடுறானோ, அவனுக்கு எவன் வேலை கொடுக்குறானோ அவன் தான் அவனுக்கு கடவுளா தெரிவான். அப்ப இன்னைக்கு Congress அறிக்கை தான் அவங்களுக்கு வந்து ஹீரோவா தெரியுது. ஏன்னா வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க, வறுமையை ஒழிக்கிறதுக்கான விஷயங்களை வந்து அவங்க கையில எடுக்கிறாங்க, விலைவாசை குறைக்க முயற்சி பண்ணுவோங்கிறாங்க, ஜிஎஸ்டில திருத்தங்கள் கொண்டு வருவோம்னு சொல்றாங்க. அப்ப மக்களுக்கான அரசியலை இன்னைக்கு Congress உம் இந்தியா கூட்டணியும் பேசிட்டு இருக்கு. அப்போ அதை கவுண்டர் பண்ண இவங்க கிட்ட எஃபெக்டிவான எந்த நரேட்டிவும் இல்லை. அப்படிங்கும் போது இவங்களுடைய ட்ரைட் அண்ட் டெஸ்டட் ஃபார்முலாவான இவர்களுடைய பிரம்மாஸ்திரத்தை இவங்க கையில எடுக்கிறாங்க. Number 1, this comes out of insecurity. ரெண்டாவது 2, இந்த இன்செக்யூரிட்டி தாண்டி இவங்க கிட்ட ஒரு ஆணவம் இருக்குல்ல, அந்த BJP யோடைய ஆணவம் தான் அவங்களுடைய டவுன்ஃபாலுக்கான முக்கியமான காரணமா இருக்கும். இன்னைக்கு எல்லா சிஸ்டமும் நம்ம கையில இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் நம்ம கையில இருக்கு, இடி சிபிஐ ஐடி நம்ம கையில இருக்கு, நாம நினைச்சதை செய்யலாம், நம்ம எதிர்த்து கேள்வி கேட்க ஒருத்தர் கிடையாது அப்படிங்கிற அந்த ஆணவம் இருக்கு இல்லையா, இந்த ஆணவம் தான் இவங்களுடைய மிகப்பெரிய டவுன்ஃபாலா இருக்கும். இல்லைன்னா எலக்ட்ரல் பாண்ட் பத்தின விஷயம் ஒரு சுப்ரீம் கோர்ட் வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் இல்லீகல் அப்படின்னு சொல்லுதுங்க, சட்ட விரோதம், அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமும் நிர்மலா சீதாராமன் நாங்க ஆட்சிக்கு வந்தா மீண்டும் எலக்ட்ரல் பாண்ட்ஸை வந்து நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா இவர்களுடைய ஆணவத்தோட உச்சம் என்ன அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. அப்போ இவங்க வந்து they are very very clear. இந்த தேர்தலை இப்படி ஏதாவது ஒரு விஷயத்த பேசி மக்களுக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்தி இது மூலமா ஒரு 4 இடத்துல கலவரம் வெடிக்காத. இப்ப ராமநவமி கூட பாருங்களேன், bjp கேண்டிடேட்ஸ் ஒரு அம்மா வந்து மாஸ்க நோக்கி அம்பு விடுறாங்கங்க. தெலங்கானால ராமநவமி ஊர்வலம் போகுதுன்னு மாஸ்க் எல்லாம் வெள்ளை துணி போட்டு மறைச்சிருக்கிறாங்க போலீஸ்காரங்க, ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு. அப்ப எந்த அளவுக்கு வந்து மதத்தை வச்சு இன்னைக்கு மக்களிடையே ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி இருக்காங்க அப்படிங்கறத பாருங்க. இதுதாங்க இவங்களோட முதலீடு. அதனால they are trying this tried and tested formula. இதை யூஸ் பண்ணியாவது எப்படியாவது வந்து வந்து உட்கார்ந்துடணும். ஏன்னா மீண்டும் ஒரு முறை வந்து உட்கார்ந்துட்டா அதுக்கப்புறம் தேர்தலே நடக்காத அளவுக்கு இவங்க பாத்துப்பாங்க. ஏன்னா அதை மோடியே வந்து மேடையில பேசுறாரு, மீண்டும் ஒரு முறை நான் ஆட்சிக்கு வந்து உட்கார்ந்தா நீங்க எதிர்பார்க்காத விஷயங்கள் நிறைய நடக்கும் அப்படின்னு பேசுறாரு. தேர்தல் அறிக்கையில வெறும் வெளிப்படையா சொல்றாங்க, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கொண்டு வருவோம், CAA NRC implement பண்ணுவோம், யூனிஃபார்ம் சிவில் கோட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். இந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு வெளிப்படையா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ வெளிப்படையா இவ்வளவு விஷயங்களும் அவங்க பேசுறாங்கன்னா they openly want to polarise the community. இன்னமும் அந்த வன்மத்தை வந்து இன்னமும் எப்படி அறுவடை பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. அதற்கான ஒரு லாஸ்ட் டிச் அட்டெம்ப்டா தான் நான் இதை பாக்குறேன். modi இனிமேல் மாஸ்க் போடணுங்கிற அவசியமே இல்லைங்க. modi ஒரு செக்யுலர் மாஸ்க் போடணுங்கிற அவசியமே இல்லை.
ஏன்னா இன்னைக்கு உலக நாடுகள்லாம் இவங்களை கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு அரவிந்த் கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன் அரெஸ்ட்க்கு அப்புறம் உலக நாடுகள் கண்டிக்கிறாங்கங்க. டெமோக்ரஸியோட ஸ்டேட்டஸ் இந்தியால வேர்ல்ட்ஸ் பிகஸ்ட் டெமோக்ரஸி அப்படிங்கிற ஒரு நாட்டுல வந்து தேர்தல் நாணயமா நேர்மையா நடக்கணும்னு உலக நாடுகள் அட்வைஸ் பண்றானுங்க. அப்போ the mask is fallen, Modi is no longer secular PM அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், அது அவருக்குமே தெரியும். அப்ப இனிமேலும் அந்த முகமூடி போட வேண்டிய அவசியம் இல்லை. நான் இப்படித்தான், நான் ஆட்சிக்கு வந்தா இங்க எல்லாரும் செகண்ட் கிரேட் சிட்டிசன்ஸ், சிறுபான்மையினர் செகண்ட் கிரேட் சிட்டிசன்ஸா இருப்பாங்க அப்படிங்கறத வெளிப்படையா அனௌன்ஸ் பண்றாரு. இது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் modi சைட்ல இருந்து அப்படின்னு தான் நாம எடுத்துக்கணும். அதனாலதான் சொன்னேன், இதை பத்தி அதிகம் கவலைப்பட வேண்டியது மைனாரிட்டிஸ் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு மைனாரிட்டிஸ்க்கு நடக்கிற அதே விஷயம் நாளைக்கு இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா பட்டியலின மக்களுக்கு நடக்கும், எஸ்சி எஸ்டிக்கு நடக்கும், இடைநிலை சமூகங்களுக்கு நடக்கும், பெண்களுக்கு நடக்கும். இன்னைக்கு அவங்களுக்காக நம்ம பேசலைன்னா நாளைக்கு நமக்காக பேச யாருமே இருக்க மாட்டாங்க.
இந்த ரெட்டாரிக் வந்து திரும்ப எடுபடுமா? இதற்கு முன்னாடி அவங்களுக்கு கை கொடுத்திருக்கு இந்து muslim அப்படின்ற விஷயம். பட் மக்கள் வந்து பாத்துட்டாங்க, கடந்த 10 ஆண்டுகளாக பாஜகவினுடைய ஆட்சியை பார்த்துட்டாங்க. இதுக்கு மேல இந்த சேம் ரெட்டாரிக் வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்டா முதலீடா இருக்குமா? லார்ஜ் ஸ்கேல் பல இடங்கள்ல அவங்க வெற்றி பெறுவதற்கு.
சவுத்ல இந்த ரெட்டாரிக் பெருசா எடுபடாது. அதனாலதான் சவுத்ல இதை அவங்க அதிகம் பேசல. இங்க தமிழ்நாட்டுல கூட நீங்க பாத்தீங்கன்னா ராமர் கோவில் பத்தி எல்லாம் பெருசா பேசவே இல்லை அவங்க. ஆனா நார்த்ல இந்த ரெட்டாரிக் வந்து அவங்களுக்கு கை கொடுத்துருக்கு, கை கொடுக்கும்னு அவங்க நம்புறாங்க. அதனாலதான் இதை பேசுறாங்க. ஏன்னா இன்னைக்கு அதை பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஏன்னா இவங்க கொம்பு சீவி விட்டு வளர்த்து விட்ட சமூகங்களே இன்னைக்கு இவங்களுக்கு எதிராக நிக்குது. அது ராஜபுத்திர சமூகமா இருக்கட்டும், ஜாட் சமூகமா இருக்கட்டும், இவங்களுக்கு எதிராக நிக்கிறாங்க. அப்ப இவங்களெல்லாம் ஒரே பிளாட்ஃபார்ம்ல ஒண்ணு சேர்க்கணும்னா இவங்களுக்கு ஒரு காமன் எதிரி தேவைப்படுது. அதனாலதான் இவங்க வந்து இஸ்லாமியர்களை வந்து டார்கெட் பண்றாங்க. இன்னைக்கு வந்து bjp கேண்டிடேட் யாராவது ஒரு இஸ்லாமியர் இருக்காரா? என்ன ரெப்ரசன்டேஷன் கொடுத்திருக்கீங்க நீங்க? வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் டெமோக்ரஸி அப்படின்னு மேடைக்கு மேடை modi பேசுறாருல, இஸ்லாமியர்களுக்கு என்ன ரெப்ரசன்டேஷன் நீங்க கொடுத்திருக்கீங்க? அப்ப இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா இவங்களுடைய அகங்காரம் இவங்களுக்கு எதிராகவே திரும்புது. இவங்களுடைய அகங்காரத்துல தானே இவங்களுடைய கேண்டிடேட்ஸ் வந்து ரஜபுத்திர சமூகத்தை பத்தி தப்பா பேசுறாங்க, ஜாட் சமூகத்தை பத்தி தப்பா பேசுறாங்க. இவங்களை எல்லாம் ஒரு காலத்துல வந்து பட்டியலின மக்களுக்கு எதிராகவும் சிறுபான்மையினருக்கு எதிராகவும் கொம்பு சீவி விட்டது இதே bjp தானே. நீ விதைச்ச வெனை இன்னைக்கு உன்னையே வந்து அறுவடை பண்றதுக்கு காத்துக்கு உனக்கு எதிராகவே இன்னைக்கு திரும்பி நிக்குது. இப்ப இவங்களெல்லாம் உங்க பக்கம் இழுக்கணும்னா இவங்களுக்கு என்ன பண்ணுவோம்? இவங்களுக்கு ஒரு காமன் எதிரியா யாராவது ஒருத்தர் தேவை. அப்போ அதுக்கு வந்து ஈஸி டார்கெட் வந்து இஸ்லாமியர்கள் தானே, மைனாரிட்டிஸ் தானே. அதனால அதை கையில எடுக்கிறாங்க. அண்ட் அன்பார்ச்சுனேட்லி நார்த்ல வந்து இன்னமும் சவுத்ல இருக்கிற அளவுக்கு தெளிவு வந்து மக்களுக்கு வந்திருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து நாம கேட்க வேண்டியிருக்கு. அப்போ இதுல வந்து இந்த ஸ்டேஜ்ல இவங்க இதைதான் கையில எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சுட்டோம்னு எதிர்கட்சிகள், குறிப்பாக இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் ரொம்ப சூதானமா இருக்கணும். இவங்க இதை பேசிட்டாங்கன்னு நீங்க அதுக்குள்ள போய் சிக்கிக்கிட்டு அதையே திரும்ப பேச ஆரம்பிச்சீங்கன்னா வேலைக்கே ஆகாது.
இது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஸ்ட்ராட்டஜி தான். கோர் இஷ்யூஸ்ல இருந்து டிஸ்ட்ராக்ட் பண்ண முயற்சி பண்றாங்க. இன்னைக்கு பீப்புள் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட்டை பத்தி பேசக்கூடாது, விலைவாசி உயர்வை பத்தி பேசக்கூடாது, வறுமையை பத்தி பேசக்கூடாது, முக்கியமான விஷயங்கள்லாம் பேசக்கூடாது அப்படிங்கறதுனால இதை டைவர்ட் பண்ண முயற்சி பண்றாங்க. அப்போ எதிர்கட்சிகள் ரொம்ப தீர்மானமா ரொம்ப நிதானமா இதை கையாள வேண்டிய ஒரு தேவை இருக்கு. நீங்க எந்த இடத்துலயும் கோர் இஷ்யூஸ்ல இருந்து விலகி போகக்கூடாது. அதே மாதிரி இவங்களோட இந்த பொய்யான பிரச்சாரத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு நியாயமா நீங்க வந்து இந்துக்களுக்கு வந்து சொத்தை புடுங்கிருவாங்கிற பயம் இருந்ததுன்னா இந்த 10 வருஷமா இந்துக்கள், பெரும்பான்மையான இந்துக்களை சொத்தை புடுங்கி தானே கார்பரேட்டுக்கு அம்பானிக்கும் அதானிக்கும் தாரவாத்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நாட்டுல இருக்கக்கூடிய 10% பணக்காரன் தானே எல்லா சொத்து 70% சொத்தை வச்சிருக்கிறான். அது யாரோட சொத்து? பெரும்பான்மையான இந்துக்களுடைய சொத்து தானே. உங்க தாலியை கொண்டு போய் அடமானம் வச்சு டே டு டே லைஃப் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் வந்து நடத்துற அளவுக்கு தானே இந்த அரசாங்கம் உங்களை வச்சிருக்கு. அப்ப மோடிக்கு இதை பேச என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிற நரேட்டிவை கொண்டு போய் சேர்க்கணும். இந்த வெறுப்பு அப்படிங்கறத பேசுறதுக்கு பதிலா இப்படி இதை எக்ஸ்போஸ் பண்ணாங்கன்னா தான் இது எஃபெக்டிவா போய் சேரும். ஆனா நீங்க கேட்ட மாதிரி இந்த ரெட்டாரிக் சவுத்ல ஒர்க் பண்ணலைனாலும் ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கு நார்த்ல ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் இவங்க இதை கையில எடுத்திருக்கிறாங்க.
நேற்று பேசின பேச்சு அப்படின்றது எல்லாரையுமே ஓரளவுக்கு அசைச்சிருச்சு. குறிப்பாக எதிர்கட்சிகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு இதுக்கு மேலேயும் இவரு இந்த லெவலுக்கு இவர் இறங்குவாருன்னு யோசிக்கல அப்படின்ற லெவல்ல அவங்களாம் பார்த்தாங்க. ரொம்ப நார்மலா பாலிடிக்ஸ் அப்சர்வ் பண்ற நபர்களுமே கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாங்க, உடம்பெல்லாம் நடுங்கிருச்சுன்னு இப்படி பேசுறாரு ஒரு மேடையில அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதை கொண்டாடுகிற அந்த மனநிலையும் இருக்கு. மோடியினுடைய அன்பக்ஸ் ரொம்ப தீவிரமான பக்தர்கள், மோடியை வந்து ஒரு கடவுளாக நினைக்கக்கூடிய நபர்கள், இவர்தான் வந்து எல்லாமே, இவர்தான் சரியா பேசுறாங்க, ஏன் இவ்வளவு லேட் ஆயிடுச்சு உங்களுக்கு இதை பேசுறதுக்கு, நீங்க இதை பேசுவீங்கன்னா நான் வெயிட் பண்றேன், கரெக்டான இடத்துக்கு வந்துட்டாரு இப்பதான் மோடி, இப்ப எல்லாருக்கும் வந்து எல்லாரும் இப்போ மிரண்டுருவாங்க, பயந்துருவாங்க, சூப்பர் கரெக்டான பாயிண்ட் வந்து புடிச்சிட்டாருன்னு இந்த பேச்சை கொண்டாடுகிற நபர்களும் இருக்காங்க. அவர்களை பற்றி உங்களுடைய பார்வை?
மிக கேவலமான ஜென்மங்கள், அவ்வளவுதான், வேற எதுவும் சொல்ல முடியாது. அன்பார்ச்சுனேட்லி இதை கொண்டாடக்கூடிய அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் பாத்தீங்கன்னா அறிவுஜீவிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவில் சொசைட்டியை சேர்ந்தவர்கள். அவங்கெல்லாம் மீடியாவிலையும் சரி சிவில் சொசைட்டிலும் சரி பெரிய பெரிய இன்ஃபுளுசர்ஸா இருக்கக்கூடியவங்க, பெரிய நாலேஜபிள் பீப்புள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க தான் இது போன்ற விஷயத்த ஓப்பனா கொண்டாடிட்டு இருக்காங்க. அது மீடியாவும் சரி, திரை உலகமாக இருக்கட்டும், இல்ல இந்த சோ கால்டு இன்டெலெக்சுவல் செக்ஷனாக இருக்கட்டும், இன்னைக்கு அந்த அளவுக்கு ஒரு மக்களிடையே ஒரு ரீசனிங் கெப்பாசிட்டி இருக்கு தெரியுமா? அதை மழுங்கடித்து விட்டது இந்த பாஜக அரசாங்கம் இந்த 10 வருஷத்துல. வேற என்ன சொல்றது? இவ்வளோ கேவலமான ஒரு ஓப்பனான ஒரு ஹேட் ஸ்பீச்சை வந்து என்டார்ஸ் பண்றீங்கன்னா நீங்க எவ்வளவு கேவலமான ஒரு ஜந்துவா இருக்கணும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஒருத்தர் வந்து தலைவரா கொண்டு வரணும் அப்படின்னு இவங்க முயற்சி பண்றாங்கன்னா மக்கள் வந்து இதை உணரணுங்க. At the end of the day வந்து It all comes down to how the voter looks at all this. 10 வருஷமா modi ஆட்சி இருந்திருக்கு. இவங்க சொன்ன கேரண்டிஸ் எல்லாம் ஏதாவது ஒன்னாவது நிறைவேற்றிருக்கிறாங்களா? மீண்டும் ஒரு முறை இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது அப்படிங்கிறது புத்திசாலித்தனமா அப்படிங்கறத யோசிக்கணும். ஏன்னா இன்ஃபுளுசர்ஸ் வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு 10 பேர் modi எதிர்த்து பேசினா ஒரு 50 பேர் modi க்கு ஆதரவா பேசி உங்களோட மூளை செலவை செய்யறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. அப்போ மக்கள் தான் வந்து அதை யோசிச்சு முடிவு பண்ணோம். நாம வந்து ஃபேக்ஸை தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க முடியும். கடைசியில அந்த பட்டனை அமுத்துறது வந்து அவங்க கையில தானே இருக்கு. அப்ப ஒவ்வொருத்தரும் அந்த பட்டனை அமுக்கிறதுக்கு முன்னால ஒரு 2 நிமிஷம் யோசிச்சு நமக்கு தேவையா, நமக்கு வந்து at the end of the day வாழ்க்கையில வந்து பீஸ் ஆஃப் மைண்ட் தேவையா, இல்ல இந்த மாதிரி வன்முறை தேவையா, வாழ்க்கையில முன்னேற்றம் தேவையா, இல்ல இந்த மாதிரி வெட்டு கேரண்டிஸ் தேவையா அப்படிங்கறத வந்து யோசிக்க ஆரம்பிச்சாங்கனாலே அது ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நான் நம்புறேன். அண்ட் இது போன்ற ரெட்டாரிக்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நாள்லாம் செல்லுபடி ஆகாதுங்க. உங்களுக்கு சில பேரை பல நாள் ஏமாத்தலாம், பல பேரை சில நாள் ஏமாத்தலாம், எல்லாரையும் எல்லா நாளும் ஏமாத்த முடியாதுல்ல. அந்த ஹோப் என்னைக்குமே நமக்கு இருக்கணுங்க. அதுதான் பாசிட்டிவிட்டி. ஏன்னா every fascist comes with an expiry date. அது வந்து நம்ம அரசியல் வரலாற்றுல நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். என்னைக்குமே எதுவுமே நிரந்தரம் கிடையாது. What has goes up has to come down. Today Modi stands fully exposed. இதுதான் உண்மையான modi. இந்த முகத்தை தான் வந்து குஜராத் கலவரத்தும் போது பார்த்தோம். இந்த முகத்தை தான் அந்த பிபிசி டாக்குமெண்ட்ரியில அந்த 2 நிமிஷம் இன்டர்வியூல நாம பார்த்தோம். இதுதான் modi யோடைய உண்மையான குரூரமாக மோசமான கேவலமான முகம். அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லது, அவ்வளவுதான்.
பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்க பார்ப்போம். இன்றைய தினம் நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
Thank you.